Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் ஒரு கடினமான பாதையை ஏற்படுத்தி அதுல பயணம் செய்ய வைக்கிறாரு. ஒவ்வொரு கடினமான பாதையிலையும் பயணம் செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய வலி, அதுல இருக்கக்கூடிய அனுபவங்கள் ஒரு மனுஷனுக்கு மிகவும் அவசியமா தேவைப்படுது. இதுல ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்குது. ஒண்ணு, உங்க கர்மா முடிவுக்கு வருது. இன்னொன்னு, உங்க மனசு மேலும் பக்குவப்படுத்தப்படுகிறது. ஆனா மனுஷன் இந்த கடினமான பயணத்தை விரும்பல. ஏன்னா மனுஷனுக்கு எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாமே எளிதாக கிடைக்கணும். அவ போராடுவதற்கு தயாரா இல்லை, துன்பத்தை தாங்குற அளவுக்கு அவன் தைரியசாலியும் இல்லை. ஆனா கடவுள் இத உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரு. முதல்ல பயணத்தை பத்தி யோசிக்காத, இது கடினமான பயணம் அப்படின்னு நீ நினைக்கிறது முழுக்க தப்பு. ஆனா இந்த பாதையில தான் உன்னோட வாழ்க்கையோட அத்தனை பொக்கிஷமும் அடங்கியிருக்குது. இத நீ எந்த அளவுக்கு இந்த பயணத்தை நீ மேற்கொள்கிறியோ அந்த அளவுல உன் வாழ்க்கை செம்மையாக்கப்படுகிறது. உன்னோட எதிர்காலம் இந்த நிகழ்காலத்தை கனெக்ட் பண்ணி இருக்குது. அப்ப இத நீ சரியா பயன்படுத்திக்கிட்டா உன்னோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்காக இந்த பயணத்தை நீ மேற்கொள்ளு. பாதையில என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் உனக்கு துணை இருப்பேன். உன் வாழ்க்கையில ஒன்ன மட்டும் நீ நம்பி இந்த பயணத்தை மேற்கொள்ளு, எல்லாவற்றையும் நான் பார்த்துப்பேன். இதுதான் கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. இத நாம முழு மனதோட உணர்ந்து அந்த பாதைய பயணத்தை மேற்கொள்ளணும்.
அப்ப நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், இந்த கஷ்டமான வாழ்க்கைய வாழ முடியுமா, வாழ்றதுக்கு பயமா இருக்குது, இது ரொம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது, அதனாலதான் எனக்கு வாழவே பயமும் இருக்குது, வாழ பிடிக்காமலும் இருக்குதுன்னு நாம நிறைய கதைகளை தொடர்ந்து நம்ம மனசுக்குள்ள அடுக்கிக்கிட்டே இருக்கோம். எல்லா கதைகளும் எதிர்மறை எண்ணங்களை கொண்டு உருவாக்கப்பட்டதா இங்க நிக்குது. இதுதான் உங்களோட பிரச்சனையோட ஆரம்பமா இருக்குது. நம்ம எத்தனை வருஷம் எப்படி இருந்துட்டோம், சுகமான வாழ்க்கைய வாழணும்னு அப்படியே வாழ்ந்துட்டோம். இதுல வரக்கூடிய நல்லதை மட்டும் அனுபவிச்சோம். அது போன ஜென்மத்துல கிடைச்ச புண்ணியத்துக்கு உண்டான விதை அதனோட அறுவடைய பண்ணும். அது முடிஞ்சிடுச்சு. அப்ப நம்ம விதை ஒரு ஸ்டேஜ்ல விதைக்காம விட்டுட்டோம், அறுவடை நின்றுடுச்சு. அறுவடைய கடவுள் நிறுத்தல, நீங்க விதைக்கிறத நிறுத்தினதால அறுவடை நின்று போயிடுச்சு. ஸோ விதைச்சுக்கிட்டே இருந்தா அறுவடை பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ அறுவடைன்றது சந்தோஷம், விதை அப்படின்றது உங்க உழைப்பும் உங்க முயற்சியும். அப்ப இதை நம்ம தொடர்ந்து நல்ல நிலையில நாம பராமரிக்கணும். இந்த மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இப்ப எப்படி ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம், அப்போ ஒரு வேளை மட்டும் மூக்க ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அடுத்த 2 நாளைக்கு சாப்பிட மாட்டேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா சாப்பிட்றது ரத்தத்துல கலக்கும், அதுக்கப்புறம் பசி எடுக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்டதுதான் நம்மளோட பாடியோட மெக்கானிசம். ஸோ அந்த மெக்கானிசத்தின் படி தான் அந்த நம்மளோட பாடி இயங்குது. ஸோ அதே போலதான் கடவுளோட வழி. நம்ம என்னைக்குமே கடினம் அப்படின்னு நினைச்சு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நாம மோசமான வாழ்க்கைக்கு தள்ளப்படுவோம். அதனால வாழ்க்கையை பத்தி இவ்வளவு கடினமா இருக்குதுன்னு நீங்க எதனால கவலைப்படுறீங்க?
நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழ்றீங்களோ அந்த அளவுக்கு பின்னாட்கள்ல ஒரு ஆறுதலான ஒரு நிம்மதியான வாழ்க்கைய உங்களால வாழ முடியும். ஸோ இப்பேற்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுடைய அன்பே சாய் குடும்பத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ திரும்பவும் சொல்ற, விதைத்து கொண்டே இரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் விதைத்து கொண்டே இரு. லீவே கிடையாது, லீவ் இல்லை. அப்போ விதைக்காம இருந்தாதான் நமக்கு என்னமோ ஒண்ணு இழந்த மாதிரி இருக்கும். விதைச்சுக்கிட்டே இருங்க, நல்ல விஷயத்த விதைச்சுக்கிட்டே இருங்க, தேடுங்க, நல்லதை தேடுங்க. எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அது பாக்கியமா நினைங்க. எதெல்லாம் கிடைக்கலையோ அது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்னு நம்பி கிடைச்சதை பயன்படுத்தி வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு கிடைச்சது எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால கிடைச்சதுன்னு நம்புங்க. ஸோ இப்படி நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும் போது கடவுள் சந்தோஷப்படுறாரு. இத்தனோண்டு கொடுத்ததுக்கே என் குழந்தைங்க அவ்வளோ சந்தோஷமா சிறப்பா வாழ்க்கைய உருவாக்கி இருக்காங்க. இனி இவங்களுக்கு கொடுக்க போவதோ அதிகம், அவங்க பெற போவதும் அதிகம். ஸோ கொடுக்கிறவனுக்கும் மகிழ்ச்சி, பெறுபவனுக்கும் மகிழ்ச்சி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது போல கொடுக்கிற சாயப்பாவுக்கும் மகிழ்ச்சி, பெறக்கூடிய அவரோட குழந்தைகளா இருக்கக்கூடிய நமக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நம்ம வாழ்க்கையில நிலைச்சு நிக்கணும்னா விதைத்து கொண்டே இரு. நீ விதைக்கிற ஒரு ஒரு விதையும் உனக்கு, உன் குடும்பத்துக்கு ஒரு அமுதமா சுரக்கும். உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கும்? இனி எல்லாமே உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க தலைமுறைக்கே அது மிகப்பெரிய அளவுல ஒரு அற்புதமா அமையும். உங்களோட அடுத்தடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனும் சரி, உங்களுடைய சாயலின்படி கடவுள் உருவாக்கி தருவாரு. இப்போ நாம ஒரு 10 பேர் கூட இருக்கோம்னா அந்த 10 பேர் மாதிரி தான் நாம இருப்போம். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை மாறிடும். அப்போ உங்களுடைய சாயலின்படி உங்க தலைமுறை வரும் அப்படின்னும் போது அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா உங்களுக்கு இருக்கும், உங்களோட மறுபிறவிக்கும் இருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நாம ஏறெடுத்து பார்க்கல, ஏறெடுத்து கேட்கல. நமக்கு கஷ்டம் அப்படின்னா அதை விட்டோம். விட்டதால பிடிச்சது அது. இனி அது பிடிக்காது. அதுனா எது? அதுதான். ஸோ இனி பிடிச்சது எல்லாம் சாய்பாபாவோட கை. அவரோட கைப்பிடியில நாம பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இங்கே நடக்குது, நடந்து கொண்டு இருக்கிறது, இனி நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமா கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.